செல்லக்குட்டீஸ் சூப்பராக இருக்கா வயல்வெளி, நெற்கதிர். இதுக்கு முன்னாடி வீடியோவில் அதை பற்றி கொஞ்சம் பேசி காமிச்சிருப்பேன். நம்ம அடினியம் மோஸ்ரோ தோட்டம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அழகான பூஞ்சோலை அப்படின்னு சொல்லலாமா, இது என்ன சொல்கிறது, பூஞ்சோலை கிடையாது, இது ஒரு தோட்டம், அவ்வளோதான். இதில் அதில் நடந்து போனால் செம்மையாக இருக்கும். தென்னை மரம் இருக்குல்ல, இதில் மயில் ஏறி அட்ரஸ் அப்படியே ஒரே ஃப்ளை தான், ஃப்ளை ஆகி மேலே இருக்கும் பாருங்களேன், அப்படியே பயமாக இருக்கும். சம்டைம் தொப்பு தொப்பு தொப்புன்னு வந்து இது பண்ணும். இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா வயல்வெளி, பம்பு செட்டு, தண்ணி தண்ணி வடிஞ்சிட்ருக்கு பாருங்கள். பம்ப் செட்லேருந்து எப்படி தண்ணி வடிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கே, யாருமே இல்லை, நான் வேற தோட்டத்தை விட்டு தள்ளி வந்துட்டேன், பாம்பு கிம்பு வந்தால் என்ன பண்ணுறது, அச்சோ பயமாக இருக்குது. இது நல்லா இருக்கானா, திகில் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வருதா நைட்டில்? யோசிச்சு பாருங்க இந்த ஏரியாவில் இப்போ எதாவது வந்தால் நான் என்ன பண்ணுவேன், கையில் ஸ்டிக்கு கூட இல்லையே. ஏசப்பா காப்பாற்று. ஆனாலும் ஆசையாக இருக்கே. இங்கே பாருங்க தண்ணி நிற்கிது வயலில். ஏய் கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் ஒரு மனுஷனை கூட காணாமேடா. ஆர்வ கோளாறுல வந்துட்டேனே, இவர் வேற என்னை தேட போறாரே. ஃபோன் வந்தால் வேற நான் எடுக்க மாட்டேனே, என்ன வீடியோ பண்ணிட்டு இருக்கனே. சரி பரவாயில்ல பரவாயில்ல. இங்கே பாருங்க நெற்கதிர் எப்படி இருக்குன்னு, நல்லா வளைஞ்சு நிற்கிதுங்க. அறுவடை வந்து இதில் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஜனவரியில். தேக்கு மரத்தை பாருங்க கண்ணா பின்னான்னு. இந்த பாத்து அழகாக இருக்குது இல்லைங்க. இந்த பக்கம் பாருங்க ஃபுல்லாக காமிக்கிறேன். ச்சே ஏன் சிஸ்டர் இத்தனை நாள் இதெல்லாம் காமிக்காம விட்டீங்கோ அப்படி கேட்குறீங்களா? எனக்கு அப்படி தோணுது, ஏன் இத்தனை நாள் இதை காமிக்காம விட்டோம் அப்படின்னு சொல்லி. நைஸ் இல்லை? என் ஹஸ்பண்ட் கொல்ல போறாரு என்ன, இங்கம்மா இருக்கிற மோட்டர் ஆஃப் பண்ணாமல் போயிட்ட அப்படிங்க போறாரு. ஏன்னா நான் அந்த பக்கம் தண்ணி விடுறேன், மோட்டர் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் சொல்லும் போது ஆஃப் பண்ணுன்னு, நான் வேற அடங்காம இங்கிட்டு வந்துட்டேனே. இன்னொன்று பயம், ஏதாவது பாம்பு பூச்சி பார்த்துட்டோம்னா பயத்தில் சவுண்டு வெளில வராது தெரியும்ல. ஏய் இவ்வளோ சூப்பராக இருக்குது, கண்ணு கட்டுன தூரம் வரைக்கும் பாருங்க, ஃபுல்லாக வயலாக தான் இருக்குது. ஏய் செம்மையாக இருக்குது. இதுதான்ப்பா பிளாட்டு போட்டெல்லாம் அப்படியே சேல் பண்ணி இது பண்ணுறது ஃப்யூச்சரில் இல்லை, அந்த மாதிரி தானே ஆகுது. எல்லாப்பா எவ்வளோ தூரம். ச்சே, ஆனால் எங்கள் ஊர் மண் சூப்பர் மண்ணுங்க. இங்கேருந்து இது எவ்வளோ தூரம் போகும்னு தெரியலையே. சத்தம் போட்டுகிட்டே இருக்கனால பாம்பெல்லாம் வெளில வராதிங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க உள்ளுக்குள்ளே, வந்துடாதீங்க. கத்திக்கிட்டே இருப்பேன் நான், அப்போனா வரமாட்டாங்க. என்னடா அது, ஓ my God. அப்புறம் தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழுந்துருக்குங்க. அப்புறம் என்ன மாங்காவா விழுகும்? நிறைய தேங்காய் கிடக்குங்க. இங்கே ஒரு தேங்காய், அங்கே ஒரு தேங்காய், அங்கே ஒரு தேங்காய், உள்ளுக்குள்ளெல்லாம் தேங்காய், நிறைய தேங்காய் மரம் தான் ஃபுல்லாக வரிசை. இது போயிட்டே இருக்கும் போலப்பா. கால் வலிக்குது. ஐயோ இங்கே பாருங்க நான் எவ்வளோ தூரம் வந்துட்டேன்ட்டு, நான் திரும்ப போகணுமே. ஃபுல்லாக தேக்கு மரம் தென்னை மரம் தான் அந்த பார்டரில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அங்கங்கே வேப்ப மரம் இருக்கும். எதுக்குன்னு தெரியுமா? அப்பப்போ இளைப்பாரிக்கிறதுக்காக. வெயிலாக இருக்கும், ஃபுல்லாக வெயிலாக இருக்கிற இடத்துல ஒரு மரத்தில் உட்காருவாங்க. அங்கே பாருங்க மாமரம் பாருங்க. ஐயோப்பா தெரியுதாங்க, மாமரம் படுத்து போய் கிடக்குது அப்படியே சாஞ்சு போய். அது அந்த ஃபார்முக்கு உள்ள நவாமரம் இது நவாமரம். அந்த ஃபார்ம் இருக்குதுல்ல, அந்த ஃபார்முக்கு உள்ளே வந்து அந்த கிணத்துக்கு அந்த பக்கம் வந்து மாமரம் அப்படி படுத்து கிடக்கு. அச்சோ, ஈச்சம்பழம் சூறாம்பழம் எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஜேசிபி வேற நிற்கிது அங்கே. நிலம்லாம் இருக்குது. அப்படியே வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்து நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு கைத்துக்கட்டில் போட்டு படுக்கணும். பட் எனக்கு பயம் வந்து அந்த பாம்பு தான். கைத்துக்கட்டில் படுத்திருக்கும் போது மேலே இருந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அம்மா அப்படின்னு ஒரு அரிசி. ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாதுல்ல. நம்ம பாட்டுக்கு தூங்குவோம், நம்ம பாட்டுக்கு இருப்போம், பண்ணுவோம். நல்லா இருக்குது. Nice nice nice. வா, இதில் வந்து தொட்டா சுருங்கி எவ்வளோ இருக்குது பாருங்க, அவ்வளோ இருக்குது தொட்டா சுருங்கி. தேக்க மர கண்ணு. இது ஃபுல்லாக போனோன்னா இன்னும் லென்த்தாக அவ்வளோ தூரம் போகுமோ தெரியல. எத்தனையோ ஏக்கர் சொல்லுவாங்க இந்த செய்கிறதுக்கு. இந்த பண்ணைக்கு வந்து தண்ணி என்னப்பா உழுதுகிட்டே இருக்குது. வீடியோ பாஸ் வச்சுட்டே இவ்வளோ தூரம் வந்துட்டேன். தோட்டத்துக்கு போயிட்டு நான் திரும்ப நான் இது பண்ணுறேன். அம்மா அம்மா கேட்கல உங்களுக்கு. இந்த முருங்கைக்காய் இதை பார்த்தீங்களா? பக்கத்தில் முருங்கைக்காய் இது இருக்குது. நம்ம தோட்டம் அங்கே தான் இருக்குது. நம்ம மட்டும் காம்பவுண்டு போட்டு சேஃபாக இருக்கு. இது ஒரு அணில், அது ஒரு மயில் வந்து உட்காந்துச்சு பாருங்க இதில். அம்மாடி தொப்பு தொப்பு தொப்புன்னு பயந்துட்டாங்க நான். நாங்கள் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள ஐயா வந்துட்டாரு வேலைக்கு. ஐயா அம்மா அங்கே அந்த ஜோடி எங்க ஐயா வருவாங்களா? வந்துட்டு இருக்காங்களா?
கடுப்பு அடிச்சுக்கிட்டு வந்துட்டான். இல்லை என்ன நம்ம போகிறோம்னா நம்மளோட முன்னேற்றத்தில் கிளம்பணும்.
கடுப்பு அடிக்கிறது அப்புறம் என்ன வர்றதா இல்லையா? ஆமாம், 4 பேர் இங்கே பாருங்க. ஆ, அங்கே போயிட்டு அந்த இதை மட்டும் முடிச்சுட்டு முடிஞ்ச வரை இன்னைக்கு புல் எடுத்துருங்க. சப்பா சாமி, கால் வலிக்குதுடா. இவங்க வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கான ஒரு சூப்பர் அடினியம் இந்த வருஷம் ஒரு நியூ வெரைட்டி தரேன்னு சொன்னால அதுதாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றுலையும் கணு எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒபீசம் ஹைப்ரிட் தான். அதாவது ஒபீசம் ஹைப்ரிட்னா ஒரு செட் ஆஃப் சீட்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி வந்தது. அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி அப்படியே வந்து நம்ம செப்பரேட் பண்ணிட்டோம். பூ எனக்கு தெரிஞ்சு இது வந்து சிங்கிள் பெட்டல் பிங்காக தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாருமே இப்படி தான். இங்கே பாருங்கள், எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டுங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா ஒபீசம் மட்டுமே வச்சு அழகாக இருக்கும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான வெரைட்டி தான் இது. சூப்பர்வான ரீசனபிள் ப்ரைஸில் சூப்பராக நம்ம கொடுப்போம். பட் இதோட இது நம்ம எப்போ கொடுப்போம் சேலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரல் மேலே தான் கொடுப்போம். இதோட இதை வந்து நம்ம ஏப்ரல் மேலே. அதுக்கடியில் எனக்கு தீ எறும்பு காலில் ஏசப்பா இது என்னடி இது, நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுக்குறேங்கிறத நீங்கள் இது பண்ண முடியும். பாலூஷ் மாதிரி ஒரு வீடியோ பண்ணுவேன், அதில் ஏதாவது நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லா வீடியோவையும் பாருங்கள்.
எறும்பு வேற கடிச்சிருச்சு காலில், என்ன பண்ணுறது? ஐயோ சாமி முடியலடா, தீரும்பு. இந்த ஒயிட் கலரில் இருக்க லில்லிஸ் தான் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பிங்க் மாதிரி வருதுங்கிறோம். மதர் ஆஃப் மில்லினியர்னு சொல்லிட்டு இது பெருசாக இருக்கும்ல, அதுங்க இது. இது பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இது குட்டி குட்டியாக பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் இப்படி இப்படி வந்திருக்குது. நிறைய தொட்டியில் அங்கங்கே அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மதர் ஆஃப் மில்லினியர் இவங்க தான் இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோத்த தான் எடுத்து போட்டாலும் தோட்டம் ஃபுல்லாக பரவுதுப்பா. இந்த மணிமணியாக இருக்குதுல்ல அந்த இது, இது மாதிரி விழுந்து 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 அது பாட்டுக்கு வருது, கடுப்பாகுது. எதுக்குடா இது, இது என்ன யூஸ்? எனக்கு சக்குலண்ட் வெரைட்டி தான் அழகாக இருக்குனாலும் ஓவர் இது ஸ்ப்ரெட் ஆகி தொந்தரவு பண்ணுது. இது ரொம்ப நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணுது நம்மளை, உண்மையில சொல்கிறேன் நான். வா, இது என்ன தெரியுதா? யூரோ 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 வேலை வேற லெவல். இது பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்குது. FOL FOL fire of love. இந்த வெரைட்டி வந்து கொடுத்தா அந்த ஒபீசம்லேயே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா கொத்து கொத்தா நிறைய பூக்கிற மாதிரி நான் காமிப்பேன். ஒபீசம் மட்டுமே வச்சு அழகாக இது பண்ணலாம். ஒபீசம் மட்டுமே வரிசையாக வச்சு இப்படி கொத்து கொத்து கொத்தா வர்றதுல பூக்க வைக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி வெரைட்டி தான் இது. ஸோ இது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே சொன்னேன்ல, ஷீட் போட்டு நம்ம எல்லாத்துக்குமே இது பண்ணணும். இந்த மாதிரி ஆங்கிள் அடித்து இது பண்ணி மழை தண்ணி படாமல் எல்லாத்தையும் சூப்பராக வச்சுருக்கோம். சொட்டு மழை தண்ணி படாது. இது எல்லாத்துக்குமே இந்த மழை காலத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த ஷீட் போட்டு ஃபுல்லாக போட்டிருக்கோம் பாருங்கள். எங்கே வரைக்கும் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். ஷீட்டை போட்டு இது நல்ல செலவும் வந்துச்சுங்க எங்களுக்கு. பட் ஒரு பக்கம் திருப்தியாகவும் இருந்துச்சு, என்னோட இவ்வளோ பிளான்ஸை வந்து நான் காப்பாற்ற முடியுதேன்னு சொல்லி. இதுலேயுமே நிறைய வந்து நாங்கள் இன்னுமே இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட்டு தோட்டம் போடும்போது நெக்ஸ்ட்டு தோட்டம் ஏன் ஓடி போயிட்டார் என் வீட்டுக்காரர், நெக்ஸ்ட்டு தோட்டம் அப்படின்னு சொன்ன உடனே இனி வேற ஒரு இதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இடம் இது சுத்தமாக பத்தாதுங்க. அதனால் நம்ம இன்னொரு இதுலேயும் நம்ம வைக்க வேண்டியிருக்கும். That is called improvement, that is called வளர்ச்சி அப்படிம்பாங்களா, எனக்கு அது சொல்ல தெரியல. பட் எனிவே thank God. இதை ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷீட் போட்டு தான் உங்களுக்கு நான் வந்து அடினியம் இந்த வருஷம் சேல் கொடுக்கறதுக்கு பிளான்ஸை வந்து மழையில் தண்ணியில் எதுலையும் நனையாமல் சூப்பராக வச்சுருக்கிறேன் நான். எனக்கு அவ்வளோ திருப்தி. இவங்க எல்லாமே சேலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க பிளான்ஸ் தான், எல்லாமே சேலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க பிளான்ஸ் தான். சூப்பரான பிளான்ஸ். இது பார்த்துக்கோங்க ஷீட் எப்படி போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஒரு இது வெல்ட் அடிச்சு போட்டு, அதுக்கப்புறம் ஒரு வெல்ட் அடிச்சு போட்டு, அதுக்கப்புறம் கயறு குறுக்கால கட்டி இது பண்ணி தான் இதை வந்து நாங்கள் பண்ணோம். இது பெர்மனன்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பார்க்க வந்து பெர்மனன்ட் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நோ, இது வந்து பெர்மனண்ட்டே கிடையாது. தோட்டத்தில் வந்து நம்ம கால் வச்சுட்டோம் அப்படின்னா, கை வச்சுட்டோம் அப்படின்னா பெர்மனன்ட் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. தொடர்ந்து அடுத்து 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 அப்டேட்ஸ் நம்ம பண்ணிகிட்டே இருக்க வேண்டியிருக்குது. இந்த மந்த்து ஜனவரிலே சேல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் நான். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஐயா பேசிகிட்டு இருக்கார் அவரோட இதை பெருமையை.
Beautiful variety. இந்த வெரைட்டிலாம் சேலுக்கு செமையாக இருக்குதுங்க. கலராங்க அது. அம்மா, இந்த வருஷம் இந்தோனேஷியன் வியட்நாமி வெரைட்டியில் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இது நியூ அப்படின்னு சொல்லி எனக்கு பார்க்க ரொம்ப இந்த ரெயின் லில்லி மாதிரியே சிமிலர் தான்ப்பா இருக்குது. கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்கலாம்னு நான் வெயிட் பண்ணுறேன். பட் நம்மளோட தங்கங்கள் எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிளில் என்னோட தங்கங்கள் வந்து நீங்கள் நம்ம கொடுக்குற கலெக்ஷனே வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கனாலே எப்படி நியூ வெரைட்டி ஒரு 20-30 வெரைட்டி வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிடுவீங்க. ஐயா சொல்லிட்டு இருக்காரு, செடி வச்சு விட்டோம், தண்ணி விட்டோம், பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு. ஏன்னா இவ்வளோ நாள் கோகோபித்திலே இருந்து இப்போ தான் மாற்றி வச்சுருக்கோம். சூப்பராக வரும். அக்கா அந்த தோட்டத்தில் நிற்கிறாங்க, போங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங். நீங்கள் தான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ஒன்றும் வேலை இருந்தால் சொல்லாம தான் சொல்லாம தான் அண்ணா.
அமுதா அம்மா தான். என்னம்மா இப்போ தாங்க ஒரு மூடுக்கு வந்து அடினியம் டூர் போடலான்னு தொடங்கினேன், முடியலைங்க. இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வேறு லெவல் அழகு இல்லை, ச்சா செமையாக இருக்குது. Okay, happy gardening.